ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். தினம் ஒரு சமையலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, களி வித் கடலக்கொட்டை சட்னி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ஒரு கிளாஸ் ராகி மாவுக்கு 2 கிளாஸ் வாட்டர் எடுத்து நல்லா மிக்சிங் கொடுத்து விட்டுட்டு அதை ஸ்டவ்வில் வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கை விடாமல் கிண்டிக்கோங்க. அப்பப்போ கட்டி சேரும். அந்த கட்டி செய்கிறத விடாமல் ஸ்பூனோ இல்லை கரண்டியோ, என் கம்ஃபர்டபுளுக்கு நான் ஸ்பூன் வச்சுருக்கேன். நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்து கிண்டிக்கிட்டே வாங்க. அப்போ பாருங்கள், ஒரு ஸ்மூத் பேஸ்ட் டைமில் வரும். நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கு பேரலாக குக்கரில் கொஞ்சம் வாட்டர் விட்டு நல்லா கொதிக்க விட்டோம். இப்போ அந்த ஸ்மூத் பேஸ்டான களியை ஒரு தட்டி கொடுத்து விட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு தட்டு வச்சு மூடி அந்த வெசல்ஸ் எடுத்து நம்ம குக்கருக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கு தண்ணியில் இப்போ அந்த வெசல்ஸ் எடுத்து உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2-3 விசில்ஸ் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு சூடான களி ரெடிங்க. இப்போ அதுக்கு பேரெல்லாம் நம்ம கடலக்கொட்டை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க, கடலக்கொட்டையை எடுத்துக்கலாம். கடலக்கொட்டையை எடுத்து வாணலில் போட்டு நல்லா ஒரு டீப் ஃப்ரை கொடுத்துருங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வேணாங்க. இப்போது அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, புளி வித்து நம்ம கடலக்கொட்டையை நல்லா வருத்தமில்ல, அந்த வறுத்ததை எடுத்து தோல் உரிச்சிட்டு இப்போ அந்த மிக்சி பவுலில் சேர்த்திக்கலாங்க. அது கூட கொஞ்சம் தேங்காய், நெக்ஸ்ட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து நான் இப்போ எனக்கு தேவையான ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போது அரைச்சிட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.